Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திரு ராமசுப்ரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் இந்திரகுமார்.
சார், இப்ப பிஜேபி ஆட்சி அமைத்தது அப்படின்றதுக்கெல்லாம் முன்னாடி இருந்தே ஒரு லைன் வந்து ஊடகங்கள்ல விவாதத்திலே இருந்துகிட்டு இருக்கு. RSSக்கும் மோடிக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பிளவு இருக்கிறது. RSS மோடியினுடைய இந்த போக்கை விரும்பவில்லை அப்படின்ற செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டது. சமீபத்துல மோகன் பகவத் வந்து ஆணவத்துல பேசாதீங்க, அதுக்குதான் இப்ப கிடைச்சிருக்கிற மேண்டேட்டு, அதனால வந்து கொஞ்சம் மக்களை நோக்கி ஏதாவது வேலை பார்க்க பாருங்க அப்படின்லாம் பேசி இருக்கிறாரு. ரொம்ப ஆணவத்துல பேசக்கூடாதுன்னு RSS தலைவர்கள் பலரும் கூட தொடர்ந்து பேசுறதை பார்க்க முடியுது. என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
சார், RSSக்கும் பிஜேபிக்கும் நல்லுறவு இல்லைங்கிறது ஒரு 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 சில மாதங்களாகவே நன்றாக வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடுது சார். உதாரணமாக ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 2024 to 2025 அது வந்து RSSோட நூற்றாண்டு விழா, ரொம்ப மிக முக்கியமானது.
ம்
அப்போ என்ன RSS decide பண்ணிட்டாங்க, இது நானா சொல்லலை, பத்திரிகைகள்லாம் வந்து செய்திகளை தான் நான் சொல்லுகின்றேன். அந்த பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகள், அந்த நாடுகள் தலைவர் எல்லாத்துலேயுமே RSSனுடைய சிறப்புகள், செயல்பாடுகள், உன்னதமான பணிகள் இவளெல்லாம் பற்றி எடுத்து சொல்லணும். மிகப்பெரிய அளவிற்கு ஒரு விழா மாதிரி கொண்டாடணும். அதே மாதிரி இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் 2024 இந்த அது ஆரம்பித்து 2025 வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்பது நடத்தப்பட வேண்டும்.
ம்
இப்போ நம்முடைய இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை எல்லா மூலை முழுக்க எல்லாத்துக்கும் எடுத்துன்னு போகணும். அது வந்து பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அதெல்லாம் பத்திரிகையில வந்த செய்தி தான். அதுல 18 நாடுகள்ல இருக்கக்கூடிய RSS முக்கியமான தலைவர்கள் அவர்கள்லாம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். ஆனா அந்த மாதிரி ஒரு ஏற்பாடெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு 1.5 2 மாசத்துக்கு முன்னாடி உயர் திரு mohan bhagwat அவர் சொன்னார், நமக்கு வந்து செஸ்ட் தம்பிங்க வேண்டாம், RSS பொறுத்த வரைக்கும் நான் பிரமாதமா சேவை செய்து விட்டேன், நான் அந்த மாதிரி
ம் ம்
சிறப்பான சேவைகளை செய்து விட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய இயக்கத்துக்கு அந்த மாதிரி வேலையே கிடையாது. நாம தொடர்ந்து பணிகளை செய்து கொண்டோம், என் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பணி செய்து கொண்டிருப்போம். அதுதான் முக்கியமே அல்லாது நம்ம பெரிய விழா கொண்டாடுறது, அதை வந்து எல்லா இடத்துக்கும் எடுத்துன்னு போறது, நாமளே நாம மாற தட்டி உயர்த்தி காமிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிட்டார். அப்ப ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சமாச்சாரம், இப்ப 2 மாசத்துக்கு முன்னாடி நடக்கிற சமாச்சாரம், இது ரெண்டுத்தையும் நீங்க பார்க்கும் பொழுது ஒரு உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா டெஃபினட்டா தெரியும் பிஜேபிக்கு RSSும் சரியில்லைன்னு.
ம்
ஆகவே இது வந்து வெளிப்படையாக அது தொடர்ந்து தான் திரு நட்டா அவர்கள் பேசினார்.
ம்
RSS எங்களுடைய மதர் ஆர்கனைசேஷன் தான், அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் நாங்க இண்டிபெண்டா வளர்ந்துட்டோம், அது RSS உதவி இல்லாமல் நாங்களே பெரிய அளவிற்கு வளர்ந்துட்டோம்.
ம்
அதனால அவர்களுடைய உதவி என்பது எங்களுக்கு தேவையில்லை.
ம்
இது எங்களுக்கு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன், அவங்க வந்து சோசியல் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது வந்து ஒரு பெரிய வியப்பினை எல்லாருக்கும் ஏற்படுத்தியது. என்னடா இது ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைப்பது போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. அது உண்மை கூட.
இல்ல, மோடியால தானே சார் இவ்வளவு பெரிய வெற்றி கிடைக்குது.
அப்பதான்
மோடின்ற முகத்துக்கு தானே இந்த வெற்றி கிடைக்குது. RSS ஐடியாவுக்கு இந்த வெற்றியா, மோடின்ற முகத்துக்கான மோடின்ற முகம் தானே சார் முன்னாடி வந்து நிக்குது. அப்ப அதை பேசுறதுல என்ன பிரச்சனை?
அது இப்ப சார் இல்ல இல்ல இந்த மோடிங்கிற முகங்கிறது எப்ப சார் வந்தது?
ஓகே.
அது மோடிங்கிற முகம் என்பது 2014 RSS அவரை முன்னிறுத்தி கொண்டு வந்ததுனால, இன்னும் சொல்ல போனால் RSS இல்லைன்னா 2002 இந்த குஜராத் கலவரம் வந்த போது அப்பயே தூக்கி போட்டிருப்பாங்க. அவருக்கு ராஜநீதிக்கு வழுவி நடந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அடல் பிஹாரி வாஜ்பாய் சொன்ன போது அவருக்கு துணையா நின்றது ரெண்டு பேர். ஒன்னு lk advani, ரெண்டாவது RSS மிகப்பெரிய அளவிற்கு சப்போர்ட் பண்ணி இல்லைன்னா அப்பவே அவரை தூக்கி போட்டிருப்பாங்க.
ம்
ஆகவே அந்த ராஜநீதி வழிவியற திரு modi அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய அளவிற்கு பேச்சு வந்த போது அவர் அன்னைக்கே எடுத்திருப்பாங்க. இது RSS இல்லைன்னா அவர் டெஃபினட்டா இருந்திருக்க முடியாது. அதே போல 2014லையும் இவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணது ஏன்னா ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகின்றது, குஜராத் மாடலை வச்சு நம்ம வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அதற்கு modi யை வந்து முன்னிறுத்துவோம். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், lk அத்வானிக்கும் RSSக்கும் ஒத்து வரல. அவர் வந்து முகமது அலி ஜின்னாவை கொஞ்சம் உயர்த்தி பேசினார், எழுதினார் அப்படிங்கிறது மிகப்பெரிய நெருடலாக இருந்து அதனால அவரை கட்சி தலைவர்லேருந்து நீக்கிட்டாங்க. அதனால மறுபடியும் lk அத்வானியை முன்னிறுத்த வேண்டாம், ஒரு RSS Swayam Sevak, RSS பிரச்சாரக், சங்க பிரச்சாரகாக பல காலம் இருந்தவர், அவரே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் RSS முன்னிறுத்தினாங்க 2014. ஆகவே என்னோ திடீர்னு modi என்னோ சுயம்புவாக வந்து அப்படியே பிஜேபிக்கு ஒரு உயிர் துடுப்பு ஏற்படுத்தினார், அதுக்கு ஒரு உத்வேகமும் உற்சாகமும் அளித்த உன்னதமான மனிதர் அவர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, RSS பொறுத்த வரைக்கும் தனி மனிதர்களுக்கு பெரிய இதுதான், you are important but you are not above organisation. அது ரொம்ப தெளிவு.
ஆர்கனைசேஷன் தான் முக்கியம். நீங்க வந்து தனி மனிதனாக இருக்கிறவங்க முக்கியம்தான். ஆனா நீங்க ஆர்கனைசேஷனை தாண்டி நீங்க முக்கியத்துவம் பெறுவது இந்த தனி மனித துதி அப்படிங்கிறதெல்லாம் டெஃபினட்டா ஏற்கவே இல்லை.
ம்
ஒரு இன்னொரு விஷயமும் சொல்றேன். அப்ப இன்ஃபேக்ட் ஒரு கோஷம் ஒன்று ஆரம்பிச்சாங்க 2014. நல்ல வேளை அது அடங்கி போச்சு. ப்ராபப்ளி அது காரணம் RSS. அப்பெல்லாம் பல பேர் விஷயம் தெரிந்தவர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். அதாவது 2014 வாரணாசியில போய் எலெக்ஷனுக்கு போகின்றார். அப்ப என்ன கோஷம் தெரியுமா?
ம்
ஹரஹர ஹரஹர modi, ஹரஹர modi அப்படின்னு. அந்த இடத்துல என்ன சொல்லணும்? ஹரஹர மகாதேவ் அப்படிங்கிறது தான் அங்க கோஷமா இருக்கும். வாரணாசியில ஹரஹர மகாதேவ் தான் கோஷம். ஆனா அங்கே இவரை முன்னிறுத்தி ஹரஹர modi ன்னு சொன்ன உடனே அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடங்கி போச்சு. அப்பவே இவரை தன்னையே தானே முன்னிறுத்துகின்ற வகையில பல விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தன.
ம்
அது இது இப்ப ரொம்ப ஓவரா போயிடுது. அதாவது இவர் வந்து 56 இன்ச் மார்பு அப்படின்னு இனத்தையோ ஒன்று பேசுறது. அப்புறம் வந்து பிஜேபி சர்க்கார் அப்படின்னு சொல்றதை விட modi சர்க்காருங்கிறது தான் ஆரம்பிச்சாச்சு. மூன்றாவதாக modi யினுடைய கேரண்டி. இப்ப ரீசெண்டா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல modi is guarantee. அப்ப what about BJP?
ம்
BJP ஒன்றும் கேரண்டியே கொடுக்கலையா? ஆகவே எல்லாத்தையும் தன்னை, அதாவது RSS பொறுத்த வரைக்கும் நான் பல முறை சொல்லி இருக்கின்றேன், இதுதான் யதார்த்தமான உண்மை. தனி மனிதனை நம்பாதே, தத்துவத்தை நம்பு. எல்லாருக்கும் மேலங்கிறது தத்துவம் தானே ஒழிய தனி மனிதன் அல்ல. அந்த தனி மனித துதி என்பது கூடாது. இவர் வந்து ஒரு தன்னையே ஒரு தேவதூதன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தது. அதெல்லாம் டெஃபினட்டா அவங்க சகிக்க விரும்பவே இல்லை. அது சகிக்கவே முடியாத ஒரு செயல்பாடு என்பதுதான் RSS நிலைப்பாடு என்பதில் சந்தேகமே கிடையாது சார். அதனால்தான் டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் ரெண்டு பேருக்கும் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல திரு mohan bhagwat இந்த மாதிரி அகங்காரம் பிடிச்சு அலையக்கூடாதுங்கிற இதே அகங்காரம் அப்படிங்கிறது அரகன்ஸ் டு the core அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி இருக்கின்றார். அப்ப இது யாருக்கு பொருத்தம்?
ம்
திரு modi அவர்களுக்கு தான் பொருத்தம். அது வந்து தன்னையே தான் உயர்த்தி எல்லாரும் துதி பாடுறது இதெல்லாம் வந்து டெஃபினட்டா RSS விரும்பவே இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம்
அப்புறம் ரெண்டாவது முக்கியமான இஷ்யூ அவருடைய சொன்ன செய்தியில மக்களை வந்து பிரித்தாளுகள், அதாவது இந்த அவங்களுக்கு இந்தியாங்கிறது தான் முக்கியம், தேசபக்தி தான் முக்கியம். இந்த நாட்டுல வந்து இஸ்லாமியர்களும் இருக்கலாம். இது வந்து யார் நான் சொல்லலை, ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி திரு mohan bhagwat அவர்களே சொல்லி இருக்கின்றார். என்னன்னா 20 கோடி இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுல இருக்காங்கப்பா, அவங்களெல்லாம் அவங்க யார், அவங்களாம் இந்த நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்க அப்பா அம்மா எல்லாம் இந்துவக்கா இருந்தவங்க தான். அவங்க வந்து மெக்கா மதீனாலேருந்து வந்தவங்க இல்லை. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் எல்லாரும் வந்து வாட்டிகன்லேருந்து வந்தவர்கள் அல்ல, இங்க இருக்கிறவங்க தான் மாறி இருக்கு. அப்ப அவர்களும் நம்முடைய சகோதரர்கள் தான். அந்த 20 கோடி மக்களை கொண்டு போய் கடல்ல தூக்கி போட்டுட முடியுமான்னு கேட்டவர் அவர். ஆகவே இந்த சமீபத்தில் நடந்த பிரச்சாரங்கள்ல வெறுப்பு பிரச்சாரங்கள், அது என்னன்னா முஸ்லிம்ஸை வந்து அவ்வளவு கடுமையான வார்த்தைகளால பேசியது என்பதெல்லாம் டெஃபினட்டா
ம்
RSS ஏற்கவில்லை. அதே போலதான் மணிப்பூரை பத்தி பேசும்பொழுது, ஏன்னா அங்க கிறிஸ்தவர்கள் அவங்களை அடிக்கலாம், ஹிந்து ஓட்டு வாங்குங்க, அது சந்தேகம் வருத்தம் இல்லை, அதுதான் நியாயமானதும் கூட. ஆனாலும் கூட அனைவரையும் நினைத்து இப்ப இஸ்லாமியர்கள் ஒதுக்கி தள்ளி அவங்க வந்து நம்ம நாட்டுக்கு சேர்ந்தவர்களே இல்லைங்கிற மாதிரி பேசுவது, அதே மாதிரி கிறிஸ்தவர்களை பத்தியும் மணிப்பூர்ல பத்தி எறியும் பொழுது ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு, அது ஒன்றும் சரியா பண்ணலைங்கிறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய நெருடலாக RSS கருது. ஏன்னா தேசம்தான் முக்கியம் அப்படிங்கிறத அவங்க முன்னிறுத்துகின்றார்கள். அதற்கு எதிர்ப்பு செயல்பாடு என்பது modi இது இருக்கு. அதனால்தான் அரகன்ஸ் டு the core அல்லது அகங்காரம் பிடித்தவர், அது கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார், இப்ப தேசம்தான் முக்கியம்னு முடிவெடுக்கிற இடம் அப்படின்னா அப்ப குஜராத் ரயாட்ஸ்ல வந்து modi க்கு அகெயின்ஸ்டா அவங்க முடிவெடுத்திருக்கணும்ல சார். அதே போல வந்து தனி மனிதர்களை விரும்பாதவர்கள் அப்படின்னா வந்து 2014ல modi ன்ற கேண்டிடேட்டை முன்வைக்காம பிஜேபின்ற கட்சியை முன் வச்சு சந்திக்க ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருக்கணும் சார். அப்ப இது ரெண்டுமே கான்ட்ராடிக்ட் ஆகுது சார் RSSல.
குஜராத் கலவரம் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் பேசணும் நம்ம. அந்த கோத்ரா சம்பவம் என்பது அது ஆரம்பிச்சது யாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. அதற்கு விளைவுகள் சிலதெல்லாம் நடந்தது. அதனால ஆரம்பிச்சது சரியா, விளைவுகள் சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரியில்லை தான். அதனால ரெண்டுத்தையும் நாம வந்து கண்டம் பண்ணணும். அந்த நேரத்துல இவர் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு நிலைப்பாடாக இருந்தது. அதனால தான் திரு modi அவர்களுக்கு சப்போர்ட்டு கிடைச்சது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இப்ப ரெண்டாவது கேள்வி என்ன சார், நீங்க என்ன குறிப்பிட்டீங்களே?
தனி மனிதர் அல்ல தேசம், தனி மனிதர் முக்கியம் அல்ல, ஆர்கனைசேஷன் தான் முக்கியம் அப்படின்னா பிஜேபின்ற போர்ஸை முன் வச்சு எலெக்ஷனை சந்திக்காம modi ன்ற ஃபேஸ முன் வச்சு ஏன் 2014ல எலெக்ஷனுக்கு வந்தாங்க சார்?
இல்ல இல்ல இல்ல, அதாவது எந்த ஆர்கனைசேஷனுமே ஒருத்தரை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும். அதாவது 2014க்கு முன்னாடியே திரு modi அவர்கள் பிரபலமாக அறியப்பட்டவர். அவர் வந்து ஒரு ஃபிளாலெஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்தி கொண்டிருக்கின்றார் என்ற பேச்சு இருக்கு. இப்போ எலெக்ஷனை ஜெயிக்கணும், பிஜேபி என்ற கட்சி ஜெயிக்கணும். அதுக்கு lk advani அவங்க விரும்பவே இல்லை. சரியா? lk அத்வானியை விரும்பாத போது அப்ப வேற யாரையா ஒருத்தரை ஒரு முகமாக காமிக்கணும். அடல் பிஹாரி வாஜ்பாய் முடியாது, அவருக்கு உடல்நிலை சரியில்லாம படுத்துட்டார் அவர். அப்ப யாரை நீங்க பொதுமக்கள் குறிப்பாக பேன் இண்டியா அப்பீல் இருக்கக்கூடியவர் யாரு? அப்ப modi யா தான் இருக்க முடியும். அதனால அவரை ப்ரொஜெக்ட் பண்ணினாங்க. அது ஒன்றும் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இவர் தன்னையே இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் மேலேங்கிற மாதிரி போயிட்டார் அவர். அது ஆர்கனைசேஷனுக்கும் மேல, RSSக்கும் மேல, பிஜேபிக்கும் மேல, கிட்டத்தட்ட ஒரு டிக்டேட்டர் மாதிரி ஆயிட்டார். அது வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. குறிப்பாக நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தனி மனிதனை அவங்க போற்றி துதிப்பது என்பது கிடையாது. அவர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஆர்கனைசேஷனுக்கு தாண்டி ஒருத்தர் போகின்றார் என்றால் அதை வந்து நிச்சயமாக ஏற்க மாட்டார்கள். அதுதான் யதார்த்தமான நிலை.
இப்ப ஆர்கனைசேஷன் அப்படின்னா வந்து RSS ஆர்கனைசேஷனா இல்ல பிஜேபின்ற ஆர்கனைசேஷனா? Which is bigger?
இல்ல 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 இல்ல, அதாவது RSSங்கிறது கைடிங் ஃபோர்ஸ் தான் sir.
Okay.
Guiding force is சில சில விஷயங்கள் சில எல்லாத்தையும் அவங்க தலையிட மூக்கு நுழைக்க மாட்டாங்க. டே டு டே அஃபேர்ஸ்லாம் அவங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஒரு மதர்லி அட்வைஸாக கொடுக்கறது, நீங்கள் தவறாக போகும்பொழுது அதை தட்டி கேட்டு இது சரியா இப்படி போ அப்படின்னு சொல்றது, இதுதான் அவங்களுடைய டெய்லி வந்து உட்காந்து இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இந்த சட்டை போடுங்க, அங்கே போங்க, இந்த காரில் போங்க அப்படிங்கிற, இந்த சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்றது கிடையாது. அதெல்லாம் that is none of their business. அதனால ஆர்கனைசேஷனுங்கிறது பிஜேபி தான். அதே சமயத்தில் ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கு, இதெல்லாம் டூஸ் அண்ட் டோஸ் அப்படிங்கிற மாதிரி சில ஜென்ரல் வியூஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க எதிர்பார்க்கின்றது. ஒரு உதாரணம் சொன்னேன் சார். இவர் வந்தது ஆர்எஸ்எஸ், இவர் எவருக்கு சார் தெரியும்? இவர் ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா இவர் யாருக்கு சார் தெரியும்? ஸோ இந்த அப்படிப்பட்டவர் ஒரு ஆர்எஸ்எஸ் நாக்பூர் கூட போகல சார்.
ம்
அங்கே இருக்கக்கூடிய அந்த டாக்டர் ஹெட்கேவார், குருஜி கோல்வால்கர், இவங்க அவங்களுடைய சமாதிகள்லாம் கூட ஒரு வணக்கம் கூட தெரிவிக்கல அவர். அவர் வந்து அப்ப தன்னையே ரொம்ப அவங்கெல்லாம் இல்லாம இவங்க யார் சார்?
ம் ம்
அதனால அதெல்லாம் வந்து ஆச்சரியமா இருக்கலாம் ஆர்எஸ்எஸ்க்கு. அப்புறம் அவங்களை கேட்க முன்னாடி இல்லை கன்சல்டேட்டிவா ரெண்டுத்துக்கு பேருக்கும் பிரிட்ஜிங் ஃபோர்ஸ் மாதிரி ஒன்று இருந்தது ஆர்எஸ்எஸ்.
ம்
அப்பப்ப முக்கியமான விஷயங்கள்ல எடுத்து சொல்றது, அதை வந்து பிஜேபி கேட்டுட்டு அதை எந்த அளவுக்கு முடியுமோ அதை நிறைவேற்றுவது, இப்படிலாம் சில விஷயங்கள்லாம் இருந்தது. அதெல்லாம் கம்ப்ளீட்டா போயிடுது. இப்போ there is no connect between RSS and BJP. அதுக்கு முக்கியமான காரணம் திரு modi அவர்கள் தான், modi அண்ட் amit shah அவர்கள் தான். அவங்க தான் அதை கனெக்ட் பண்ணி டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு டோட்டலாக இண்டிபெண்ட் அந்த ஆர்கனைசேஷனை ஒதுக்கி தள்ளிட்டாங்க.
ஓகே. இப்ப what more RSS need sir? இப்போ ஆல்ரெடி வந்து ராமர் கோயில் கட்டுறது அப்படின்றத கட்டி முடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து lk advani அவ்வளவு தூரம் வந்து நிறைய கலவரங்களை சந்திச்சுட்டு அந்த கோயில் வந்து இப்போ கட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு அதுக்கப்புறம் வந்து uniform civil code அதற்கான ஆயத்த பணிகள் நடந்துட்டு இருக்கு. RSSக்கு இதெல்லாம் தான் அஜெண்டா அப்படின்னு ரொம்ப காலமா சமூக வலைதளங்கள்ல ரொம்ப காலமா சமூகத்துல ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்ப RSSக்கு இதை தாண்டி வேற என்ன தேவை?
இல்லை இல்லை, இது உண்டு இல்லை சார். அதாவது மிக முக்கியமான பாயிண்ட் நீங்கள் சொன்னது, ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும். அது எல்லாராலையும் சேர்ந்து அது வந்து RSS விருப்பம், பிஜேபியில் இருக்கிறவங்க, பொது மக்கள், அதாவது ஹிந்துக்களுடைய அபிலாஷையும் அதுதான். அதில் வந்து நீங்கள் இந்த role played by doctor Subramania Swamy cannot be ignored. அதெல்லாம் அந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி போல பலர் அதில் வந்து இன்வால்வ் ஆகி அந்த கோயில் வருவதற்கு காரணம். அவங்களுக்கெல்லாம் ஒரு விதமான முக்கியத்துவம் தரல பிஜேபி, தான் தான் பண்ண மாதிரி அந்த கிரெடிட் அவங்க தான் எடுத்துட்டாங்க. அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 370 அது போகணும் அப்படிங்கிறது தான் நம்ம அவருடைய விருப்பம். அது மாதிரி நடந்துடுது. சரி, இதை தாண்டியும் கூட சார் பல விஷயங்கள்ல நான் இதெல்லாம் வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள தொடர்பு, இது விஷயம் என்ன, இது காமன் சிவில் கோட் அப்படிங்கிற இதோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் வேலையே இல்லை RSSக்கு. ஏன்னா அவங்களுடைய மெயின் எஜெண்டா இதுதான். அப்படிலாம் கிடையாது. அதாவது சமூகத்தில் மிக முக்கியமானது சமூகம் வளர வேண்டும். அது தனி மனிதனை நம்பி வளரக்கூடாது, தனி மனித துதிபாடி வளரக்கூடாது. அதுதானே இன்னைக்கு பெரிய பிரச்சனை. modi modi modiன்னு இவரை தானே அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தனி மனிதனை நான் பல முறை சொன்னது போல தனி மனிதனை நம்பாதே, தத்துவத்தை நம்பு அப்படிங்கிறது RSS. தனி மனுஷனை இவரையே துதி பாடிட்டு இருந்தா அப்ப இந்த சாரி இந்த Indira is India, India is இந்திராங்கிற சொன்ன காலங்கள்லாம் கூட உண்டு. அதெல்லாம் வந்து ஏதோ கட்சியில சொன்னாங்க, அதுக்கப்புறம் அது ஃபிசில் அவுட் ஆயிடுதுன்னு வச்சுங்க. ஆனா பிஜேபியில ஒரு ஸ்வயம் சேவைக்கு தன்னையே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு உதாரணம் சொன்னேன், இந்த டகோடியான்னு, பிரவீன் டகோடியான்னு, இவரும் அவரும் திரு modi ரெண்டு பேரும் குஜராத்ல பிரச்சாரக்கா இருக்காங்க RSS.
ம்.
அப்படி இருக்கும்போது அவருடைய ஸ்கூட்டர்ல பின்னாடி தான் உட்காந்து போவார் modi. ரெண்டு பேர் இவர் வந்து குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு இவருடைய நடவடிக்கை பாவனை எல்லாமே மாறி போச்சு. அவருடைய எல்லாம் ரொம்ப ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான லக்ஸூரியஸ் இது லைஃப், இதெல்லாம் பார்த்து டகோடியா இல்லை அதுக்கு கவர்மெண்ட்லேயே தான் சார் வருது.
அந்த பணம் எங்க இருந்து வருது?
சட்டையை போடுகிறார், புது புது கார்ல போறார், கண்ணாடியை போடுகிறார், அவருடைய ஸ்டைலே மாறி போச்சு. அவர் முன்னாடி எப்படி இருந்த எளிமையான வாழ்க்கை அதெல்லாம் இல்லாமல் போய் அதுக்கு டகோடியா கேட்கிறார், அப்பா நான் நீயும் ஒன்னா தானப்பா ஒரே இடத்துல படுத்துட்டு இருந்தோம், கடைச்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம், எளிமையாக நடத்தி வாழ்ந்த வாழ்க்கை நடந்தோம். இப்ப நாம் வந்து என்ன சொல்றோம்னா சுயம் சேவைக்குன்னா ரொம்ப எளிமையாக மக்கள்கிட்ட சேவை செய்யறது தானே நம்முடைய கடமைங்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு இந்த அளவுக்கு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழறிய இதெல்லாம் நியாயமா நமக்கு சித்தாந்தத்துக்கு எதிரானதாக இருக்கின்றது, சங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு விரோதமா இருக்கேன்னு கேட்ட உடனே அவர் அடியோதண்டா அடிச்சு, அது இவர் தான் அடிச்சான்னு சொல்ல, பட் அப்பவே டாக்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருந்தது. அவர் கிட்டத்தட்ட செத்து போன மாதிரி ஆயிட்டார். அவரை கொண்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போட்டாங்க, எங்கேயோ கிடந்தாரு, அப்புறம் கொண்டு போய் அங்கே போட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து எழுந்து ஓடி போயிட்டார். ஏன்னா இங்கேயே நம்மளை கொண்டுவாங்களோன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார். இப்போ எங்க இருக்காரு என்னன்னே தெரியாது. அவ்வளோ பவர்ஃபுல் மேன் அவர், நம்ம திரு பிரவீன் டகோடியாங்கிறவர்.
ஓகே.
அதனால இது ஒன்னொன்னையும் பார்க்குறாங்க அவங்க, என்னடா அது தன்னையே முன்னிறுதி தான் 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 ரொம்ப தான் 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 செஸ்ட் தம்பிங் அப்படிங்கிறத இவருக்கு தான் ரொம்ப அதிகமாக போச்சு. அதுதான் அவர் அரகன்ஸ் டு the core அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. எல்லாரையும் அரவணைச்சுன்னு போகணும். எலெக்ஷனுங்கிறது வார் அல்ல, it is only competition.
ம்.
இதுல வின்னர் அண்ட் லூசர் அப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, எனக்கு ஒரு கருத்து இருக்கு, ரெண்டுத்தையும் கன்சென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றது எல்லாத்தையும் நீ ஏத்துக்க வேண்டாம், ஆனா நான் என்னுடைய கருத்து இது மிக முக்கியமானதாக இருக்கு, அதனால இதை ஒத்துப்போங்கள் அப்படிங்கிற மாதிரி கன்சென்சஸ்ங்கிற மாதிரி இருந்ததுன்னா பரவாயில்ல.
ம்.
அதை எதிரி மாதிரி நினைச்சு அவனை வந்து ஒழிச்சு கட்டுற மாதிரி பேசுது.
காங்கிரஸ் முக்து பாரத்னா என்ன சார் அர்த்தம்? அப்ப அந்த கட்சியே இருக்கக்கூடாதுன்னு அப்படி பேசுவதெல்லாம் யாருமே ஏற்றுக்கொள்வார்கள். எந்த ஆர்கனைசேஷன் எந்த தனி மனிதனும் ஒழிச்சு கட்டிடுவேங்கிற மாதிரி ஒரு முன்னெடுப்பு இருந்ததுனால அதை வந்து நிச்சயமாக RSS ஏற்றுக்கொள்ளாது. அப்படிதான். அதனால தான் இப்போ ஒரு பெரிய இஷ்யூ வந்துட்டு இருக்கு.
இப்ப RSS முக்கியமான இன்னொரு அஜெண்டாக்கள்ல ஒண்ணு ஹிந்து ராஷ்டிரா அப்படின்றது. அப்ப ஹிந்து ராஷ்டிரா அப்படின்றதுக்குள்ள இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கான இடம் அப்படின்றத வந்து RSS எப்படி டிஃபைன் பண்ணுது? அப்ப modi பேசுறது எங்க வேறுபடுது சார்? ரெண்டும் ஒண்ணுதானே இல்லையா?
இல்ல இல்ல, அதாவது இந்து ராஷ்டிராங்கிறது என்ன சார்? இந்த நாட்டில் இருக்கிற அனைவருமே இந்துக்கள் அப்படிங்கிறது தான் RSS. நான் முன்னாடியே சொன்னது போல அவங்க வந்து இந்த இஸ்லாமிய இல்ல, நான் ஒரு அதுதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண முன்னாடி மறுபடியும் சொல்றேன்.
அது ஜாகிரபிக்கலாவா ரிலீஜியஸாவா?
அதாவது இஸ்லாமியர்கள்லாம் ஏதோ மெக்காலேருந்து மதீனாலேருந்து இங்க வந்தவர்கள் அல்ல. இங்க இருக்கிறவங்க தான் யாரோ குப்பன் சுப்பன் திடீர்னு அக்பர் ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், அலாவுதீன் ஆயிட்டாரு. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் எல்லாரும் வாட்டிகன்லேருந்து ரோம்லேருந்து வந்தவர்கள் அல்ல. அவங்கெல்லாம் இங்க ஏதோ ஒரு பேரு ராம் கிருஷ்ணன் அப்படின்னு இருந்தவங்க வந்து அங்க வேற ஜீசஸ் கிரைஸ்ட் ராபர்ட் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேர்ல போயிட்டாங்க. அவர்களும் இந்தியர்கள் தானே, அவர்களும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் தானே. இதெல்லாம் இந்து ராஷ்டிரான்னு சொன்னா அவங்களெல்லாம் எக்ஸ்க்ளூட் பண்ணி பண்ண முடியாது. தான் நான் சொன்னேன், 20 கோடி மக்கள் இருக்காங்க, எல்லாரும் கடலை தூக்கி போடுங்கன்னு பேச முடியுமான்னு கேட்டவர் RSS தலைவர். ஆகவே எல்லாரையும் ஒருங்கிணைத்து இன்க்ளூசிவா தான் பேசுகின்றார்கள். அதனால ஹிந்து ராஷ்டிரம் அப்படின்னா ஏதோ ஹிந்துக்களுக்கு தான் இந்த நாடு, மற்றவங்களாம் எல்லாரும் வெளியில போகணுங்கிற அந்த மாதிரி ஒரு எண்ணப்பாடே கிடையாதுங்கிறத நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
ஓகே. இப்ப பொது சிவில் சட்டம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வரும் பொழுது, பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயிலை கட்டுவதுன்னு வரும் பொழுது, அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் வந்து ஒரு பெரிய இன்செக்யூரிட்டிக்கு ஆளாகிறாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்ற பதற்றம் உருவாகுது. அப்ப இதெல்லாம் வந்து அடிப்படையிலேயே அவங்களுக்கு எதிரான ஒரு சிந்தனை போக்குல இருந்து தானே சார் வர முடியும். அப்ப இடம் இருக்கு அப்படின்னு சொல்றது ரியாலிட்டியா உட்டோப்பியாவான்ற கேள்வி வருதுல்ல.
இல்லை சார், இது உட்டோபியன்லாம் இல்லை சார். கன்சென்சஸ்ங்கிறது தான் நான் வார்த்தை ஒன்று சொன்னேன். அதை தான் அவர் நம்முடைய திரு mohan bhagwat குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உங்களுடைய கருத்து இது, என்னோட கருத்து இது, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், கடைசியில முடிவுல இது இப்படி போனா சரியா இருக்கும், அதுதான் சரியான முடிவாக இருக்கும் அப்படின்னா நீங்களும் ஒத்துக்கொண்டு அதனை செயல்படுகின்ற வகையிலே இருப்பதுதான் கன்சென்சஸ். இப்போ காமன் சிவில் கோடுங்கிறத நீங்க நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன் இந்திரகுமார், ஒரு இந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்ல இருக்கு அப்படின்னா, ஹிந்துஸ்லயும் பல முறையில கல்யாணங்கள் இருக்கு, உண்டா இல்லையா? பல்வேறு வகைகளிலே இந்த பிராக்டிசஸ் எல்லாம் இருக்கு.
ஆமா
அது எல்லாத்தையும் ஒருமைப்படுத்தி சொல்ல முடியுமா?
ஆமா.
அதெல்லாம் பண்ணவே முடியாது. அதே மாதிரி மலைவாழ் மக்கள் அவங்களும் ஹிந்துக்களாக இருக்கின்றார்கள், அவங்களுக்குன்னு சில ப்ராக்டிசஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் only by consensus it can be sorted out. Issue cannot be இதை நான் சொல்றேன் கேளு, take it or leave it அப்படிங்கிற மாதிரி. டேக் it or leave இட்ல you have to necessarily take it, there is no ஆல்டர்னேட்டிவ்ங்கிற சொல்றதுங்கிறது அதுதான் authoritarian attitude, which definitely does not is not liked by RSS. Only by consensus, அந்தந்த இடத்துக்கு தகுந்தாப்புல ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இல்லாம வந்து நீங்க வந்து அப்படியே ரிஜிடா கொண்டு போறதுங்கிறது முடியாது. ஆனா திரு modi அவருடைய ஆட்டிடியூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, he is a man of rigidity, inflexibility. அதுதான் ஒரு பெரிய ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருக்கின்றது.
ஆனா இந்த உரையாடி ஒருமித்த கருத்தை வந்தடைவது, அந்த கன்சென்சஸ் அப்படின்றத வந்து அயோத்திக்கும் பின்பற்றி இருந்தால் இவ்வளவு பெரிய ஒரு கலவரம், இவ்வளவு உயிரிழப்புகள், இரண்டு தரப்பிலும் உயிரிழப்புகள் அப்படின்றதெல்லாம் நடந்திருக்காதுல்ல sir. Advani being staunch RSS Swayam Sevak, அவர் வந்து அந்த கன்சென்சஸ் ஃபாலோ பண்ணலையே அப்படின்ற கேள்வி வரும்ல.
Sir, it's a black day அப்படின்னு சொல்லிட்டு யார் சார் சொன்னார்? அடல் பிஹாரி வாஜ்பாய் சொன்னார். அவர் தான் சார் பிரைம் மினிஸ்டர் ஆனார். It's a black டேன்னு சொன்னாரா இல்லையா? ஸோ அது வந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் சொன்னாங்க, அது நடந்து முடிந்த கதை அப்படிங்கிற மாதிரி இன்றைய நிலைமைக்கு வருவோம். அது வந்து that has become a history. அது வந்து you cannot rewrite the history. அது ஏதோ நடந்தது, நடந்து விட்டது. அதை வந்து நான் மறுபடியும் அதை ரீரைட் பண்ண முடியாது சார்.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி சார். Thank you.